போதும் உம் அபிஷேகத்தாலே என் வாழ்வை மாற்றும். Praise the Lord. இறை இயேசுவின் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உடனடியாக குணமளிக்கும் அபிஷேக ஆராதனை கூட்டம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து 12 மணிக்கு திருப்பலி நடைபெறும். எனவே ஆங்காங்கு இருப்பவர்கள், அபிஷேக இந்த குணமளிக்கும் ஆராதனையில் பங்கேற்க விரும்புபவர்கள் இந்த ஆலய மண்டபத்தில் ஒன்று கூட வேணுமாய் திருத்தல அதிபர் சார்பிலே உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்போது உடனடியாக குணமளிக்கும் அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதைத் தொடர்ந்து திருப்பலி நடைபெறும். ஆண்டவருடைய சுகத்தையும் நலத்தையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் உடனடியாக ஆலய மண்டபத்திலே ஒன்று கூடுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மண்டியிடுவோம். மண்டியிட்டு நற்கருணை ஆண்டவரை நாம் வரவேற்போம். ஆராதனை, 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 ஆராதனை இயேசு இறைவனே. ஆராதனை, ஆராதனை இம்மானுவேலனே. ஆராதனை, ஆராதனை இயேசு இறைவனே. ஆராதனை, ஆராதனை இம்மானுவேலனே.
ஆண்டவரே மெசியாவே ஆளும் மருத்துவரே, ஆண்டவரே மெசியாவே ஆளும் மருத்துவரே, அருட்பொழிவு பெற்றவரே எங்கள் நேசரே, அருள்பொழிவு பெற்றவரே எங்கள் மீட்பரே. ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே. ஆண்டவரே, மெசியாவே, அரசரே, தலைவரே, போதகரே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை நம்பி வந்திருக்கிறோம், உம்மை அன்பு செய்கிறோம். ஆராதனை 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 ஆராதனை. உலகினரின் பாவம் போக்கும் இறைவன் செம்மறியே, உலகினரின் பாவம் போக்கும் இறைவன் செம்மறியே, பலரின் நோய்கள் பிணிகள் தீர்க்கும் நல்ல மருத்துவரே, பலரின் நோய்கள் பிணிகள் தீர்க்கும் நல்ல மருத்துவரே. ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே. இதோ உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டி, அமர்வோம். இவரே உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். திருமுழுக்கு யோவான் இயேசுவை பற்றி சொன்னபோது, இதோ உலகின் பாவங்களை போக்கும் செம்மறி, உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். எனவே இறை இயேசுவில் அன்புக்குரிய புனித அந்தோணியாரின் அன்பு செல்வங்களே, இந்த திருத்தலம் திருவிழாவிலே பங்கேற்க வந்திருக்கிற நாம் இயேசுவிடம் நாம் வந்திருக்கிறோம். அந்தோணியார் இயேசுவின் மீது பக்தி கொண்டவர், இயேசுவின் மீது அன்பு கொண்டவர், இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர், இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர், இயேசுதான் தனக்கு எல்லாம் என்று நினைத்தவர். இயேசுவோடு இணைந்தார். இயேசு குழந்தையோடு, இயேசுவோடு, அவருடைய வார்த்தையோடு, அவருடைய சிலுவையோடு, அவருடைய வல்லமையோடு தன்னை முற்றிலுமாக இணைந்தவர், வாழ்ந்தவர் புனிதர் அந்தோணியார். எனவே அந்தோணியார் நம்பிய இறை இயேசு, கடவுளுடைய மகன் இயேசு, உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டி இதோ நம்மோடு இருக்கிறார். இந்த உலகத்திலே பாவம் அதிகமாக இருக்கிறது, அதே போன்று அழிவும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே புனிதர் அந்தோணியார் காலத்தில் இருந்தது போலவே மீண்டும் எவ்வளவு பாவங்கள் உலகில், பாவங்கள், பாவத்தினால் சாபங்கள், நோய்கள், துன்ப துயரங்கள், பசாசின் தந்திரங்கள், தண்டனை, அழிவுகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே நாம் பாவங்களுக்கு பரிகாரம் செய்து பாவத்திலிருந்து மனம் மாறி சுகத்தையும் நலத்தையும் நல்வாழ்வையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே, இந்த திருத்தலத்திலே இந்த சிறப்பு குணமளிக்கும் வழிபாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே பாவங்களுக்கும்